ஹாய், வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலேயே சாப்பிட்டீங்களா? டீ எல்லாம் குடிச்சிங்களா? ஒரு குட்டி வீடியோங்க. நான் வந்து நிறையா கம்மல்ஸ் வாங்கியிருக்கேன். இந்த கம்மல் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? நான் மீஷோவிலேருந்து வாங்கினேன், பார்த்ததும் வாங்கிட்டேன். உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு இந்த மாதிரி கம்மல்ஸ் வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கூட போட்டுக்கலாம், வெளில போகும்போது போட்டுக்கலாம். அழகாக போட்டு அப்படியே கம்மல் ஆடிக்கிட்டே இருக்கும். நல்லா க்யூட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? வேணா சொல்லுங்கள், வாங்கித்தரேன். அப்புறம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அழகாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. க்யூட்டாக முத்து முத்து முத்தா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கம்மல்ஸ். நான் எங்கே போனாலுமே பார்த்தா வாங்கிடுவேன். சில ஷாப்பில் வந்து அதிகமாக இருக்கும், ஆனால் இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி தான் விலை. அதனால் நான் வாங்கிட்டேன் டக்குன்னு. நீங்களும் வாங்கிக்கோங்க அண்ணா. ஓகே, பாய்.